அப்பா அப்பா, இப்போ தான்ப்பா ஃப்ரீயாக இருக்கு. நல்ல
யோ, யார் சார் நீங்கள்?
சும்மா பாத்ரூம் போக வந்தேங்க.
புரியல. எங்க
சும்மா வெளியே வந்தேன்.
டப்பிங் வந்தீங்களா?
டப்பிங் இல்லைங்க, கதவை திறந்துருச்சு, அப்படியே உள்ளே போய் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
ஆ, அதான் இங்கே டப்பிங் வந்தீங்களா வேலைக்கு வந்தீங்களா? யாரையும் பார்க்க வந்தீங்களா?
என்னடா இல்லைங்க, பாத்ரூம் கக்கு ப வகுத்து கலக்கிடுச்சுங்க, பாத்ரூம் போக வந்தேங்க.
பௌத்த கலைக்குச்சா?
ஆ,
எப்போ போனீங்க நீங்க?
நான் இப்போ தாங்க வந்து கதவை திறந்துருச்சு, உள்ளே வந்தேன். ப கசு பாத்ரூம் திறந்துருச்சு, உள்ளே போய் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
ஏ அப்பா, கப்ப அடிக்குதையா? யார் யா நீ?
ஓ என்னையா என்னையா ஏன் பாத்ரூம் போயிட்டு போய் யாருன்னு கேட்குற?
யார் நீ?
பாத்ரூம் போயிட்டு வரேன் யாருன்னு கேட்குற?
இருப்பா, இது என்ன இது ஆபீஸியா?
ஆ யோ எங்கேயும் இல்லையா?
என் எங்கே?
இருந்தா யோ நான் டி நகர் போனேன், எக்மோர் போனேன், பேரிஸ் போனேன், போகாத இடம் கிடையாது.
ஆ ஆ ஆ
வடபழனி வந்தேன், வட பஸ் ஸ்டாண்ட் வந்து எங்கேயுமே பாத்ரூம் இல்லை.
ஆ
அப்படியே போனால் கூட அந்த தண்ணியில் ஒரு ஒன்றும் கிடையாது, அப்படியே பூட்டி வச்சுருக்காங்க எல்லா இடத்துலையும்.
ஆ
அதனால என் வயிற்றை கலங்கிருச்சு. அப்படியே பொடி நடையாக வந்தேன், கதவு திறந்துருச்சா, அப்படியே உள்ளே போயிட்டேன்.
சரி.
உள்ளே போய் பாத்ரூம் போயிட்டு இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, நான் ஜாலியாக போயிட்டு இருக்கேன். என்ன விஷயம்?
ஐயோ, ஏய்யா ரோட்ல போற வந்து ஆபீஸ்க்குள்ள பாத்ரூம் போறியா? ஏன் உனக்கு அறிவு இல்லையா உனக்கு?
ஓ பாத்ரூம் தான் போனேன், நான் தூக்கிட்டா போகிறேன்.
ஆ
நீ உனக்கு அறிவு இருக்கா?
யோ, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் சொல்றேன்னு.
என்ன சொல்லு?
இல்லை, நீங்க சோறு தானே திங்கிறீங்க.
ஓ கதவு திறந்துச்சா, வகுத்த வலிச்சா, பாத்ரூம் போறியா?
ஏங்க நீங்க ரோட்ல போக முடியாதாங்க?
ஏங்க அங்கே எங்கேயும் இல்லைங்க. ஏங்க பிளா பார்த்து எங்கேயுமே பா பாத்ரூம் கக்கூஸ் இல்லைங்க. இருந்தா பண்ண முடியும்.
ஏங்க பாத்ரூம்லன்னா கவர்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, கவுன்சிலர்ல போய் கேளுங்க.
ஏங்க கவர்மெண்ட்டாக போய் கவுன்சில்லாம் எங்க எப்பயும் வகுத்த கலக்கிட்டு கவுன்சில் போய் சொல்கிறேன். ஏன் என்னையா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்?
ஏங்க நான் தெளிவா சார், எங்கேயுமே இல்லைன்னா ரோட்ல போங்க சார்.
போயிட்டு ஓ எங்கேயுமே இல்லையா?
இல்ல இல்ல கார் மரம்ல போங்க.
ரோட்ல இல்லை. மட்டும் ஏ பார்த்து கக்கூஸ் போனியா? நீ வேற ஒண்ணுக்கு போன.
கக்கூஸ் போறதுக்கு தானே முனிசிபாலிட்டி போய் போறாங்க.
ஓ கதவை திறந்துருச்சா, உள்ளே போயிட்டேன்.
கதவு திறந்தா கதவு திறந்தா யாரும் உள்ள போயிருவே நீ?
ஓ அறிவு இருக்காயா?
ஆ ஏ லூசு மாதிரி பேசாதயா.
வகுத்த வலிக்கே போ பார்த்துட்டேன். அப்படியே இப்போ ஒன்றுக்கு ஒன்றுக்கு இருந்தாங்க இருந்துக்கலாம்.
ஐயோ தலையெழுத்தாக்கியா. ஏ
பார்த்து வகுத்த கலக்கிட்டு இருக்க, இப்போ பாத்ரூம் போனா என்ன குறைஞ்சா போகிற?
நீ ஒண்ணுக்கு வந்தா போ, ரெண்டுக்கு வந்தா போ, எனக்கு அவசியம் இல்லை.
ஓ கதை ஓ கதவை திறந்துச்சா நான் போயிட்டேன்.
நீ யா யாரை கேட்டு உள்ள போன?
இப்போ என்ன பண்ண போகிறேன்?
யோ திரும்ப திரும்ப சொல்லாதீங்க சார், தப்பா எடுத்துக்காதீங்க.
என்ன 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 கேட்பாரு?
அப்புறம் நான் கடுப்பாயிருவேன். திறந்து கிடந்தா உள்ள போயிருடா.
ஓ வந்தேன், கதவை திறந்துருச்சு.
உங்க வீடு திறந்து கிடக்கு, உங்க வீடு திறந்துருக்கு, நான் உள்ள வந்தா எப்படி விடுவேன் சார்?
ஆ ஆ ஓ எங்கேயும் இல்லையா?
எங்கேயும் பாத்ரூம் இல்லைன்னா இங்கே
ஏ டி நகர்லேருந்து நான் போகாத சிட்டி கிடையாது, எல்லா இடத்தையும் கிடையாது. டி நகர், வடபழனி, டி வடபழனி, டி டி நகர், வளசரவாக்கம், போரூர், போகாத இடம் கிடையாது.
அப்ப கவர்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஏன் அப்ப சார்?
நானும் ஆட்டோவில் ஆளால அலைஞ்சிட்டேன், எங்கேயுமே கக்கூஸ் பாத்ரூம் கிடையாது. தண்ணி அப்படியே இருந்தா கூட தண்ணி இல்லை.
அப்ப ரோட்டு ஓரமா போக வேண்டியதானே?
அப்படி எப்படியா ஒண்ணுக்கு போலாயா?
ஆ சார், நீங்க ஒண்ணுக்கு போகலாம், டூ பாத்ரூம் போங்க சார், டூ பாத்ரூம் போங்க இல்லைன்னு சொல்லல சார்.
இப்போ டூ பாத்ரூம் போனியா? ஓ இப்போதான் கொஞ்சம் ஃப்ரீயாக நல்லா இருக்கேன்யா.
சார் இப்போ நல்லா இருக்கே சார். என் வீட்டுக்குள்ள ஏன் போறீங்க ஆபீஸ்க்குள்ள?
ஆ ஓ திறந்துருந்துச்சு போயிட்டியா இப்போ என்ன?
சார் திரும்ப திரும்ப சொல்லாதே சார், திறந்துருச்சுன்னு.
ஆமாம்.
என்ன சார் நீங்க ரோட்ல போறவங்கன்னா உள்ள வந்து பாத்ரூம் போறதுக்காக சார் ஆபீஸ் வச்சிருக்கேன்.
ஓ
இருபத்தி எட்டாயிரம் வாடகை கொடுத்து கட்டி வச்சிருக்கோம்.
ஓ திறந்து ஏன் போட்டிருக்கா? எனக்கு என்ன தெரியும்?
ஏன் சார் அதுக்கும் பாத்ரூம் போட முடியுமா சார்?
நான் வந்தேன்.
இது ஆபீஸ் சார்.
யோ வந்தேன் திறந்துருச்சு, எனக்கு வயித்த வலி, நான் பாட்டுக்கு போய் பாத்ரூம் போயிட்டேன்.
சார் திரும்ப சார் அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன்.
என்ன டென்ஷன் ஆயிடுவேன்?
திரும்ப திரும்ப சொல்லு சார், திறந்து கிடந்துச்சுன்னு. ஆபீஸ் திறந்தா சார் இருக்கேன்.
ஓ என்ன பண்ண சொல்ற? போய் அள்ள சொல்றியா? அறிவு இருக்கா உனக்கு?
இப்போ கழுவுங்க சார்.
எப்படி கழுவுங்க?
எனக்கு ஐயோ கெட்ட வாடை ஆயிடுச்சா, ஐயோ கெட்ட வாடை ஆயிடுச்சு சார்.
ஓ கழுவாச்சியா கழுவாச்சியா? ஒய்யாம தண்ணி ஊத்துறத, தண்ணி ஊத்த செத்தட்டு ஊத்துறத. நான் வரையா?
ஐயோ கடவுளே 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 சார், அது தண்ணி ஊத்துங்க சார், போங்க சார்.
என்ன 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 தண்ணி ஊத்தியாச்சியா?
நீங்க என்ன என்ன சார் ஊத்துங்க சார்.
ஏ சும்மா இருயா நீ வர. ஓ நீ ஊத்தியா?
சார் நீ பாத்ரூம் முடிஞ்சு நான் ஊத்தணுமா?
முடியாது போயா. ஊத்தியா?
ஊத்து சார், நான் கடுப்பாயிருவேன்.
ஓ என்ன கடுப்பாருவேன்?
தண்ணி ஊத்துங்க போங்க, தண்ணி ஊத்துங்க சார், போயிட்டு தண்ணி ஊத்துங்க சார், போயிட்டுங்க
போயன்ட்டேன் நான் விளையாட போறேன். முடியாது. என்ன பண்ண போற? ஓ நான் நேரம் வீட்டுக்கு போயிருப்பேன். வந்துட்டு தண்ணி ஊற்றி அது விட்டுக்கிட்டு இருக்கேன்.
சார். அறிவு இருக்கா சார் உங்களுக்கு?
என்ன அறிவு இருக்கா?
உங்க வீட்டு பாத்ரூம்ல ஒருத்தன் வந்து
ஓ கதவை திறந்து போட்டு தூங்கிட்டு இருந்தா?
சார் கதவு திறக்க திறக்காம இருக்கேன் சார். எங்க எங்க ஆபீஸ் சார் இது?
ஆ யோ வயிற்ற வலியா? என்னால் முடியலையா?
உன் வயிற்று ஒண்ணு ரோட்ல போ சார், கார் மரவுல போ சார்.
ஃப்ரீயாக இருக்கு, இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன்யா. ஓ அங்கே இல்லைங்கிறல, என்ன வந்து லூஸாக இருக்கிற?
அப்ப கவர்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
கவர்மெண்ட்ல வடபழனி போயிட்டு, போரூர் போயிட்டு, குன்றத்தூர் போயிட்டு, தாம்பரம் போயிட்டு, வைக்குமூர் போயிட்டு, எங்கேயுமே பாத்ரூம் இல்லையா?
பாத்து
அப்படியே இருந்தா கூட தண்ணி இல்லையா? அப்படியே தொடச்சி போட சொல்றியா? அண்ணா இந்த ஃபாரினா என்ன அமெரிக்காவா பேப்பரில் தொடச்சி போடுறதுக்கு?
சார். ஐயோ கடவுளே சார், வழிப்போக்கே சார், வழிப்போக்கெல்லாம் போறதுக்கு பாத்ரூமா சார்?
கொஞ்சம் கூட லூஸாக இருக்கிற. திறந்துருச்சு போயிட்டியா? ஓ நான் என்ன பண்றது? வயிற்று வலிச்சது, இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. இது என்ன எவ்வளோ உதவி பண்ற?
சார் என்ன சார்
இப்போ காக்கஸ் போற உதவி பண்ண மாட்டியா?
சார் நீங்க எனக்கு அந்த கக்கூஸ்கள் சத்தியமா நான் போகவே மாட்டேன் சார்.
நான் என்ன பண்றது?
எனக்கு சத்தியமா எனக்கு அப்படியே உடம்பே அப்படியே அருவப்பாங்க சார்.
நான் என்ன பண்ணி தொலைறது? நான் தண்ணி ஊற்றி அழைச்சாச்சு. அவன் எவனோ எவனோ போட்டு நார் வச்சிருக்காயா?
அது நாருது சார், கெட்ட வாடையா இருக்கு சார். தயவு செஞ்சு சார் சார் என்னை பத்தி பேசாதீங்க சார்.
நீ காலைல போய் தண்ணி ஊத்துனியா?
நீங்க நீங்க கழுவுங்க சார் போயிட்டு சார்.
என்ன என்ன பத்தி பேச? நீ தான் தண்ணி ஊற்றாம இருந்திருக்க. போகும்போது அசிங்கமா இருந்தது.
சார் அது நாத்தை தாங்க முடியல சார், போங்க சார்.
ஓ நான் அது எவனோ போயிருக்காயா? நான் என்ன பண்ண முடியும்? நானாக முடியாத வரேன்.
யோ போயா சார், பிச்சு பிச்சு உள்ள போயா வா.
ஏய் ஏய் மரியாதை கட்டு மரியாதை. ஏ என்ன நினச்சிக்க தர்ற? எவனோ பேண்ட் வச்சிருக்கா, என்ன கழுவு சொல்ற?
வேண்ட வச்சு நான் ரோட்ல ஒரு ரோட்ல போறேன் பாத்ரூம் போறதுக்கு
எவனோ வந்து நாரை வச்சிருக்கான். நான் இப்போதான் போயிட்டு வரேன். என்ன போய் எல்லாத்தையும் கழுவு சொல்றியா? எனக்கு பாத்ரூம் கழுவு வந்திருக்கேன்.
ரோட்ல போற ரோட்ல போறவங்க உள்ள போறதுக்கு பாத்ரூம் அது என்ன முனிசிபாலிட்டி பாத்ரூமா?
ஓ நான் பாத்ரூம் கழுவ வந்திருக்கேனா? அறிவு இருக்கா உனக்கு? அவன் எவனோ போட்டு பே நாரை வச்சிருக்கிறான் ஆஃபீஸில்.
எவனும் இல்லை, இப்படி தான் போனேன்.
ஓ நீ ஏன் அவங்க ஆஃபீஸ் பையன் பத்து பேர் போய் நாரை வச்சிருக்கீங்க, கழுவு பாத்ரூம் சுத்தம் வச்சிருக்கியா? அதிகம் இருக்க ஏன்டா வந்தோம்னு இருக்குங்க. சே கேவலையா? நான் பாத்ரூம் போகிற எவனோ பத்து பேர் பேண்ட் நாரை வச்சிருக்கான் உள்ள.
யோ ஏயா நீ அளவுக்கு மீறி பேசுற, அளவுக்கு மீறி பேசுற, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை உனக்கு.
ஓ உன் வீட்டு உன் நீ ஆஃபீஸ் பாய் என்ன அளவு மாதிரி பேசுற? ஏய் என்ன என்ன பையன் உனக்கு? ஏ என்ன வர யாருக்குமா பத்து பேர் பேண்ட் நார வச்சிருக்காங்க.
சரி போயா, யோ போயா
அந்த நேரத்தை நீ உட்காந்துட்டு தூங்கிட்டு வா கொண்டுடும் ஒண்ணு.
போயா
அது வழுத்தா வலிச்சு ஃப்ரீயா இருக்கும் போனா போய் வந்துருக்காங்க பாரு.
ரோட்ல போற வழி பக்கம் போறான். போயா.
சை சரி கேவலம்.
எங்க இருந்த பரதேசி போயா நான்.
ரோட்டை திறந்து விட்ட நாய் வந்து உள்ள போடுறான், பாத்ரூம் போயிட்டு போறான். முனிசிபாலிட்டி போனு எச்ச பசங்களா? கவர்மெண்ட் பாத்ரூம் கட்டி விட போய் தொலைய வேண்டியதானே? ஏற்கனவே ரோட்ல கார் பரவல. ஐயா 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 ஐயா, ஐயோ கெட்ட வடையாக்கடா. அப்பா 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 அப்பா.